இந்த இடத்துல தான் வந்து அவங்க அஹ், தற்கொலை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட அமானுஷ்ய விஷயங்கள் இங்க அதிக அளவு இடம்பெறதாக வந்து அஹ், பக்கத்துல கிராமங்கள்ல வசிக்கிற மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
என் தலையணை எல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். கைவிடப்பட்ட இடங்கள் தான் இதெல்லாம். விட்டுது விட்டுது எல்லாருமே இரவோட இரவாக போனவங்க தான் அந்த வீட்டை விட்டு. உங்களை பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இங்கே அமானுஷ ஒரு விஷயத்தை நான் இன்னும் காணலை. பகல் நேரம் தானே, சிரமன்னு தூங்கு. யாரும் வந்தவங்க விட்டுட்டு போனாங்களா இல்லை என்னென்னு சொல்ல தெரியலை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் பார்க்கவே ஒரு பயங்கர ஒரு உணர்வு கொண்டு வருதப்பா. பாருங்கள், ஜானை இந்த பெரிய ஒரு தென்னை மரத்தில் கீழே தள்ளி விழுத்தாட்டி இருக்கு. எப்படி எந்த பெரிய தென்னை மரம் பாருங்கள், அதே ஜானை தள்ளி விழுத்தாட்டுது. பயங்கரமாக இருக்குது அந்த வீடு பார்க்கவே. நமக்கு இப்போ பகலையில் பார்க்கவே அவ்வளோ அமானுஷமாகவும் அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீட்டை பாருங்கள், இது இப்போ பகலையில் இவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு அப்போ இரவையில் எப்படி இருக்கும் பார்க்குறது. அந்த வீடை பாருங்கள், எப்படி பா பாலடைஞ்சு போய் பழுதடைஞ்சு போய் கிடக்குண்டு.
பார்த்தோம்னா அஹ், அங்க பாருங்க, அஹ், அங்க வந்து யானைகளோட தாக்கத்தால வந்து வீடுகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஞானசேகரம் சுகிறேன். இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னு சொன்னா இந்த கிராமத்துல வந்து நிறைய அமானுஷ்யங்கள் நடக்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கு. இந்த இடத்தை பார்த்தோம்னா ஆஹ் அங்கங்கங்க வந்து ஆஹ் கைவிடப்பட்ட நிறைய வீடுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதே இடத்துல வந்து ஆஹ் ஒரு காதல் ஜோடி, இந்த இடத்துல என்ன விஷயம் நடந்ததுன்னு சொன்னா ஆஹ் ஒரு காதல் ஜோடி வந்து லவ் பண்ணிருக்காங்க. குடும்ப ஆஹ் குடும்ப பிரச்சனைகளால அவங்களோட காதலை வந்து அவங்களோட வீட்டை ஏற்றுக்கொள்ளல. அதால வந்து ஆஹ் சேராத காதல் இனி இருக்கக்கூடாதுன்றதுக்காக இங்க வந்து ஆஹ் அவங்க தூக்கு போட்டு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. ஆஹ் இந்த விஷயம் நடந்ததுக்கு பிறகு, அதாவது இந்த விஷயம் நடந்து கடந்த காலங்கள் போக போக ஆஹ் இங்க நைட்ல அவங்க வந்து ஆஹ் பயமு பயமுறுத்தாடுறதாகவும் ஆஹ் இந்த இடங்கள்ல அழுகுரல் கேட்கிறதாகவும் ஆஹ் இன்னும் ஆஹ் சில சில விஷயங்கள் வந்து அமானுஷ்யமான முறையில வந்து இடம்பெறதாகவும் வந்து ஆஹ் இங்க வாழ்ற மக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் நாங்க இப்ப எதுக்காக வந்து இருக்கோம்னு சொன்னா அந்த அவங்க வந்து ஆஹ் தற்கொலை பண்ற இடத்தையும் காட்டி ஆஹ் இங்க ஆஹ் எப்படிப்பட்ட அமானுஷ்யங்கள் நடக்குதுன்றதுக்காக தான் இங்க பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு பிறகு இன்னைக்கு நைட்டே நாங்க அஹ், இங்க வந்து எப்படிப்பட்ட அமானுஷ்யங்கள் நடக்குதுன்றதை உங்களுக்கு காமிக்க போறோம். நம்மளோட வீடியோவை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட நிறைய சுவாரஸ்யமான அமானுஷ்யங்கள் கொண்ட வீடியோக்கள் தான் இனி நாங்க வந்து உங்களுக்கு தரப்போறோம். ஸோ எல்லாரும் மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இங்க வந்து பார்த்தோம்னு சொன்னா இங்க ஒரு கிளீ கிளீசேரியா மரம், அடுத்தது ஒரு சின்ன வேப்ப மரம் இருக்கு. இந்த வேப்ப மரத்துல வந்து அவங்க தற்கொலை பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தற்கொலை பண்ண அந்த மரக்கன்று வந்து களையப்பட்டிருக்கு. இந்த இந்த இடத்துல தான் வந்து அவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. அங்க பார்த்தோம்னு சொன்னா நிறைய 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 கைவிடப்பட்ட வீடுகள் இருக்கு. இங்க வந்து அமானுஷ்யமான விஷயங்களையும் தாண்டி ஆஹ் நிறைய ஆஹ் காட்டு யானைகள தாக்கங்களும் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ஆஹ் ஒரு ஒன் வீக்குக்குள்ள வந்து ஆஹ் முப்பத்தொரு வயசு ஒரு இளைஞரை வந்து யானை காட்டு யானை தாக்கி இறந்திருக்காங்க. அங்க போக போக ஒரு காட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆஹ் அது மட்டும் இல்லாம நிறைய அங்க பார்த்தோம்னு சொன்னா நிறைய நிறைய அந்த பாழடைஞ்ச கட்டடங்கள் இருக்கு. இங்க வந்து இங்க வந்து ஏன் இந்த அந்த மக்கள் இருந்தாங்க, ஏன் இப்ப இல்லை இல்லைன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று வந்து காட்டு யானைகளோட தாக்கத்தால வந்து இவங்க இந்த இடத்த கைவிட்டு வேற இடங்களுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட சில அமானுஷ விஷயங்களுக்கு பயந்து ஆஹ் இந்த மக்கள் வந்து ஆஹ் போயிருக்காங்க. அங்க பார்த்தோம்னா அவங்களுக்கு நல்லா தெரியும். அங்க ஒரு வீடு உங்களுக்கு நல்லா தெரியும், அங்க ஒரு கைவிடப்பட்ட வீடு இருக்கு. அது ஃபுல்லா அப்படியே வளைச்ச ஃபுல்லா காடு தான். அது மட்டும் இல்லாம இதை சுத்தி அப்படியே பச்சை பசையிலேருந்து வயல்வெளி தான். இங்க பார்த்தோம்னு சொன்னா பெரிய பெரிய மரங்களும் பெரிய பெரிய காடு பத்தைகளும் தான் இருக்கு.
இப்போ இப்போ
இது பகல் பகல் டைம்ல இதை பார்க்கும்போதே ஆஹ் நமக்கே நடுக்கத்தை தருது.
வயல்வெளி
ஆனா இரவுல பக்கத்து கிராமத்து மக்கள் இங்க எப்படி வசிக்கிறாங்களோ தெரியாது, ரொம்ப பயமா இருக்கு.
கிராமங்களில் இருக்கிற மக்கள்.
இங்க பார்த்தோம்னு சொன்னா பக்கத்துல பக்கத்துலயே நிறைய கைவிடப்பட்ட கட்டடங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து அமானுஷத்துக்கு ஆஹ் பயத்துல எழும்பின மக்கள் தான் இவங்கெல்லாம். இப்போ பார்த்தோம்னு சொன்னா அந்த வீடுகளை போய் பார்ப்போம். இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கரண்ட் வயர்லாம் போகுது. ஆஹ் அப்ப மக்கள் இங்க வசிச்சிருக்காங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து ஆஹ் போயிருக்காங்க இந்த இதை விட்டு. அந்த காரணம் தான் இந்த அமானுஷ்யம் அமானுஷ்யமான விஷயங்கள். இப்படிப்பட்ட அமானுஷ்ய விஷயங்கள் இங்க அதிக அளவு இடம்பெறதாக வந்து ஆஹ் பக்கத்துல கிராமங்கள்ல வசிக்கிற மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இதே அமானுஷ்யத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னா நைட்ல தான் இங்க வந்து வீடியோ எடுக்க வேண்டிய வேண்டியதா இருக்கு. ஆஹ் கட்டாயம் நம்ம வந்து நைட்ல உங்களுக்கு வீடியோ தர நாங்க தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம அந்த கட்டடங்கள் வந்து பகுதி அளவுல சேதப்படுத்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு பார்த்தோம்னா நல்லாவே தெரியும். அங்க வந்து காட்டு யானைகளோட தாக்கத்தால அங்க உடைக்கப்பட்டு இந்த வீடுகள் எல்லாம் இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் அங்க பார்த்தோம்னா அங்க பாருங்க, அங்க வந்து யானைகளோட தாக்கத்தால வந்து வீடுகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட வீடுகள்ல வந்து இரவுகள்ல வந்து நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள், அதாவது வந்து ஆஹ் பேய்கள் வந்து உலாவுறதாகவும் பேய்கள் அந்த அணுகல் சத்தம் கேட்கறதாகவும் வந்து ஆஹ் மக்கள் பக்கத்து கிராமங்கள்ல வசிக்கிற மக்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
வேற இங்கே வந்து பார்த்தோம்னா உள்ள பார்த்தோம்னு சொன்னா இங்கே மாடுகள் வந்து கால் கால்நடைகள் வசிக்கிறதாகவும் இரவு நேரங்கள்ல வந்து இந்த பகுதியை அண்டின பகுதியை கூட யாருமே வாரதில்லை என்று சொன்னா அவ்வளவு பயம். ஆஹ் பயத்துல வந்து இங்க மக்கள் வாரதில்லையா. என்னை பொறுத்தளவுல இங்க பார்த்தோம்னு சொன்னா நிறைய கட்டடங்கள் கை நிறைய வீடுகள் ஆஹ் கைவிடப்பட்டும் பகுதி அளவுல சேதப்படுத்தப்பட்டும் இந்த பகுதியில இருந்த மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துக்கு இடம்பெயர்ந்திருக்காங்க. எல்லாமே வந்து இந்த அமானுஷ்யமான விஷயங்களுக்கும் காட்டு யானைகள ஆஹ் தாக்கத்துக்கும் பயந்துதான் இந்த மக்கள் வந்து இங்கிருந்து ஆஹ் வேறு இடங்களுக்கு வந்து குடிபெயர் குடிபெயர்க்காங்க. அங்கே பார்த்தோம்னு சொன்னா அங்கெல்லாம் பாருங்க நல்லாவே உங்களுக்கு தெரியும். அந்த வீடுகள்லாம் வந்து இப்போ ஒரு இது காலகட்டத்தில் வந்து கைவிடப்பட்ட வீடுகள், அந்த அந்த வீடெல்லாம் கைவிடப்பட்ட வீடுகள் தான் எல்லாமே. ஃபுல்லாக காடோட ஆ காடோட சம்மந்தப்பட்ட வீடுகள் தான். காடு, பற்றைகள், காட்டு யானைகள், அமானுஷ்யமான விஷயங்கள்.
முன்னுக்கு முன்னுக்கு
இந்த இடம் எல்லா இடத்துலையுமே இந்த இடத்தை பற்றி ரொம்ப மோசமான, அதாவது வந்து அங்கே போகாதீங்க, அங்கே அப்படி பேய்கள் காட்டு யானைகளோட தாக்கம் நிறைய இருக்கு அப்படி இப்படி என்று சொல்லி எங்களையே அவங்க பயங்காட்டி இருந்தாங்க. இருந்தாலும் இப்படி த்ரில்லிங்கான விஷயங்களை நம்ம தேடி உங்களுக்கு காட்டணுமன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல்லாக வயல் தான், வயல் பூமிகள். ஒரு காலத்தில் காடுகளாக இரு இரு காடுகளாக இருந்த இந்த இடங்கள் வந்து வயல் நிலங்களாக்கப்பட்டு இருக்கு. வளைச்சி பார்த்தோம்னு சொன்னால் இதை வளைச்சி ஒரு தீவு மாதிரியான ஒரு இடம் தான் இது. தீவுன்னு சொன்னால் இங்கே தண்ணி இல்லை, ஆனால் இந்த கைவிடப்பட்ட வீடுகளை சுற்றி அப்படியே வயல் நிலங்கள் தான், வயல் நிலங்கள் அப்புறம் காடு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு வீட்டை தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்து பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய வீடுகள் இதே போல் இருக்குது. அந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். வா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு வீடு இல்லை, அந்த அந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது. உங்களுக்கு தெரியுது ஏரியா. இந்த ஒரு வீடு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த ஒரு இந்த ஒரு வீடு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வீடு இருக்குது. எல்லாமே கைவிடப்பட்ட வீடுகளாம். அந்த ஒரு வீடு பழுதடைஞ்சு போய் கிடக்கு பாருங்கள். அந்த வீட்லேயும் யாரும் இல்லை, எல்லாமே கைவிடப்பட்டு பேய்க்கு பயந்தும் மற்றது யானைக்கும் பயந்தும் கைவிடப்பட்ட வீடுகள் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதுலேயே இப்போ நாலு வீடை காட்டுது. இந்த ஒரு வீடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அந்த மேலுக்கு ஓடு எதுவுமே போடலை, அப்படி கட்டுன்னு அப்படியே கைவிடப்பட்டு எல்லாருமே இந்த இடத்தை விட்டு போய்த்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே எத்தனை வீடு இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு வீடு இருக்குது, அந்த ஒரு வீடு இருக்குது. இது இப்போ பகலையில் பார்க்கவே அவ்வளோ பயங்கரமாகவும் அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது. இந்த வீட்டை பாருங்கள், இது இப்போ பகலையில் இவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு அப்போ இரவையில் எப்படி இருக்கும் பார்க்குறது. அந்த ஒரு வீடை பாருங்கள், எப்படி பா பாலடைஞ்சு போய் பழுதடைஞ்சு போய் கிடக்குண்டு. இது வந்து பேய்க்கு அமானுஷ்யத்துக்கு பயந்தும் யானைக்கு பயந்தும் ஆட்கள் கைவிடப்பட்ட வீடுகள் தான். வீடுகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் முன்னாடி ஆட்கள் வசித்த வீடுகள் தான். அதுக்கு பிறகு தான் இங்கே இருங்க கரண்ட்டு பவர் எல்லாம் போகுது.
கரண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டை மனிதர்கள் யாரும் இல்லாமல் கைவிடப்பட்டு இந்த வீடுகள் இருக்குது. பாருங்கள், இந்த மரமும் அந்த கிணறுலாம் இருக்குது பாருங்கள், மாமரங்களும். இந்த வீட்டை பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குது. இப்போ இது பகலையில் பார்க்க இப்படி இருக்குண்டா, அப்போ இரவையில் பார்த்தோம்னு சொன்னால் இப்படி இருக்கும். இந்த வீடோட அந்த வீடை பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி. இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் பாம்பு வர அதுக்கு வர பயந்தான் நம்ம நகரணும் போகணும். சுகிர்தா எங்க என்னோட வந்தவன் அவன் அங்கால போய்ட்டான். அவன் இதுக்கு அவன் பகலையில் மற்ற முன்னாடி போட்ட வீடியோ அவன் தான் எடுத்தவன். வீடியோ பாருங்கள். இதில் வந்து இந்த வீட்டை பாருங்கள், இது கனகாலங்குடி கைவிடப்பட்ட வீடாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த வீடு. இப்போ இது பகலையில் எப்படி இருக்கு, இரவையில் எப்படி இருக்கும், பயங்கரமாக இருக்கும் இந்த வீடு பார்க்கவே. நமக்கு இப்போ பகலையில் பார்க்கவே அவ்வளோ அமானுஷமாகவும் அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பழைய பாருங்கள், இந்த இதெல்லாம் பழைய காலத்து வீடுகளும் ஜன்னலெல்லாம் பாருங்கள் கம்பியால் வச்சுருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடம். இப்போ நாங்கள் மதியத்தில் வந்து எடுக்கோம், இரவையில் வரும்போது எப்படி இருக்கும். என்ன கடும் ரிஸ்க் எடுத்துச்சேன்னு பாருங்கள். ஜானை இந்த பெரிய ஒரு தென்னை மரத்தில் கீழே தள்ளி விழுத்தாட்டி இருக்கு. எப்படி எந்த பெரிய தென்னை மரம் பாருங்கள், அதே ஜானை தள்ளி விழுத்தாட்டுது. அவ்வளோ பெரிய ஜானைகளும் ஜானைகளோட தொந்தரவும் அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பேய்களோட நடமாட்டமும் பாருங்கள். இந்த ஒரு இந்த ஒரு தென்னை மரம் விழுத்தாட்டி வச்சிருக்கு. அந்த ஒரு அந்த எத்தனை தென்னை மரம் மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் ஜானைகளோட தொல்லை எவ்வளோவா இருக்கும், பேய்களோட தொல்லை எவ்வளோவா இருக்கும்னு. இந்த ஒரு பாருங்கள், அந்த வீட்டு பக்கத்தில் இந்த ஒரு தென்னை மரத்தை விழுத்தாட்டி வச்சிருக்கு. இந்த எத்தனை தென்னை மரம் மட்டும் பாருங்கள். ஒரு இது என்ன மரம்னு தெரியல, இந்த மரத்தையும் தள்ளி வச்சிருக்கு கீழுக்கு பாருங்கள். இந்த எத்தனை தென்னை மரம் கண்ணுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். அவ்வளவையும் ஜானை விழுத்தாட்டி வச்சிருக்கு. இது பேய்க்கு பயத்தில் போனாங்களா அந்த வீட்டை விட்டு ஜானைக்கு பயத்தில் போனாங்கன்றது ஒரு சந்தேகமாக இருக்குது நமக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த பெரிய தென்னை மரம், இந்த தென்னை மரமெல்லாம் அப்படி ஒரே புளியாக தள்ளி விட்டுரும். எத்தனை தென்னை மரத்துக்களை விழுத்தாட்டி வச்சிருக்கேன்னு பாருங்களேன். அது பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது பாருங்கள், வேறு லெவல் பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் மனிதர்கள் வசித்த இடங்கள் தான். பேய்க்கு பயந்தும் யானைக்கு பயந்தும் கைவிடப்பட்டு இப்போ யாருமே இல்லாத ஒரு ஒரு அமானுஷ்யம் நிறைஞ்ச ஒரு நிறம் நிறைஞ்ச ஒரு இடமாகவே இது இப்போ மாறி போயிடுது. துளசி மரம், இதுதான் துளசி பாருங்க. எத்தனை தென்னை மரம்டாப்பா, இங்கே வளைச்சி தென்னை மரம் தான் விழுத்தாட்டி யானை தள்ளி வச்சிருக்கு. உங்களை பார்த்தா விளங்கும், கண்ணுக்கே தெரியுது. எத்தனை ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு தென்னை மரம், ஏழு ஏழு தென்னை மரம் அந்தாலாம் இருக்குது பாருங்கள். அந்தாவும் இருக்குது. இந்த இருக்குது எட்டு தென்னை மரம். இது வந்து தென்னையா பனையா தெரியல. வீட்டையும் பார்ப்போம் சரியா. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், புள்ள ஆட்கள் வசித்து அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்த இடங்கள். ஆனால் ஏ இப்போ எந்த ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாமல் ஒரு அனாதையாக விடப்பட்டு இருக்குது. ஆனால் இரவையில் வரும்போதும் அவ்வளோ பயங்கரமாகவும் அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும். அவ்வளோ ஏன்னா அவ்வளோ பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது.
முன்னுக்கு போய் பார்ப்போம். இடம் தலையணையெல்லாம் கிடக்கு. இங்கே இருங்க இந்த வீட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி முன்னுக்கு போய் பார்ப்போமா. யானை இருந்தாலும் தெரியா. வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எத்தனை மாமரங்களை யானை தள்ளி விட்டுருக்குன்னு பாருங்க. இந்த வந்து என்ன மாதிரி இருக்குது, இந்த மாமரம் எல்லாம் எத்தனை மாமரங்களை தரிச்சு தள்ளி விட்டுருக்குன்னு பாருங்க. இதுவும் ஒரு கைவிடப்பட்ட சின்ன வீடு, பழைய வீடு. இது கைவிடப்பட்டு ஆட்களெல்லாம் இப்போ வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பெரிய பெரிய மாமரங்கள். யானை வாரது அப்படி தள்ளி விட்டு யானை அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடும். இங்கே பூ மரமெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க. கனகாலம் கூடி கைவிடப்பட்ட இடமா இருக்குது. இரவையில் எப்படி இருக்குது இதை பார்க்குறதுக்கு. இது இப்போ இது இது ஒரு ஒரு நான் இப்போ காட்டுறது குறைஞ்ச வீடுகள் தான். இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது இதே போல். இது ஒரு சின்ன கிராமம். இப்போ பகலையில் காட்டியது பாருங்கள். இதில் வந்து தோட மரம் இருக்குது, துளசி மரம் இருக்குது, அப்படி எல்லாமே இருக்குது. ஆனால் மனிதர்கள் தான் இல்லை. ஏன் கரண்டெல்லாம் போகிற இடமெல்லாம் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் நம்ம. உள்ளே போகிறதுக்கே பயங்கரமாகவும் பயமாகவும் இருக்குது. இந்த வீட்டை பாருங்கள், பார்க்குறதுக்கே பயமாக இருக்குப்பா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை ஒரு பார்க்குறதுக்கே ஒரு பயங்கரமாக இருக்குது. என்ன சொன்னால் அந்த தலையிலே நான் கிடக்கு யார் மனிதர்களும் இல்லை. ஆனால் இல்லாமல் யார் எந்த ஒரு மனிதர்களும் இந்த வீட்டில் வசிக்கல. கனகாலம் கூடி கைவிடப்பட்ட வீடு. இப்போ பகலையில் வாரது வாரதுனால எந்த ஒரு அமானுஷ சத்தங்களுமோ எந்த ஒரு அமானுஷமோ எந்த ஒரு இதுவும் அப்படி எந்த ஒரு இதையும் காணலை. இரவையில் இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா ஒரு யாய் ஒரு மனம் ஒன்று அடிக்குது இதுக்குள்ள, ஒரு ஊத்த மனம் மாதிரி. பாருங்க தலையிலாம் கிடக்கு எப்படி வீடுன்னு பாருங்க. ஃபுல்லாக மனிதர்கள் நடமாட்டம் இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த தேத்தண்ணியெல்லாம் வைக்கிற அந்த அந்த போச்சுன்னு சொல்லுவாங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். அமானுஷத்துக்கு பயந்தும் யானைகளுக்கும் பயந்தும் என் தலையணையெல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்க. கைவிடப்பட்ட இடங்கள் தான் இதெல்லாம். விட்டுது விட்டுது எல்லாருமே ஈரோடு இரவா போனவங்க தான் அந்த வீட்டை விட்டு. என்ன சொன்னால் அந்த பயங்கரமாக இருக்குது இந்த இடம். இங்கெல்லாம் வசிக்க முடியாது.
எப்படி இருக்கணும் போத்தல் அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாம் விட்டு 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 போய்க்காங்க. நமக்கே பார்க்க பயங்கரமாக இருக்குது. இப்போ இரவையில் நாங்கள் இரவையில் வந்தால் தான் அமானுஷ்யத்தில் கண்டுபிடிக்கலாம். அதனால் இரவையில் வந்து இந்த வீடியோ எடுக்க போகிறோம். இப்போ பகலையில் சுற்றி காட்டுறோம். எல்லாமே கைவிடப்பட்டு இது இப்போ கவனமாக வரணும் இப்படியான வீடுகளுக்குள்ளே. ஏன்னு சொன்னால் எப்போ இடிஞ்சு கொண்டு விழுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னு சொன்னால் எல்லாமே அந்த யானைகள் தள்ளி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, ஒட்டுல அந்திரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி சுற்றி காட்டி அங்கால ஒரு பாருங்கள் கிணறெல்லாம் இருக்குது அந்த பக்கம். இதெல்லாம் வயல் செய்கிற பூமிகள் தான். இதெல்லாம் பாருங்கள், இந்த தென்னை மரம் இதில் ஏற்றின தென்னை மரங்களை தரிச்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. மாமரம் எல்லாம் நட்டு வச்சு அவ்வளோ பராமரித்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்த இடங்கள் தான். மனிதர்கள் யானைக்கு பயந்தும் அமானுஷ்ய விஷயங்களுக்கும் பயந்தும் இதை விட்டுட்டு அவங்க சொந்த ஊருக்கு சொந்த இடங்களுக்கு இல்லையா அவங்களோட சொந்தக்காரங்களோட ஊரில் வீடு வளவெல்லாம் வாங்கிட்டு போனவங்க தான் எல்லாருமே. நமக்கே ஒரு பயங்கர ஒரு உணர்வை கொண்டு வருது. இரவையில் வீடியோ எடுக்கும்போது அப்போ எப்படியான உணர்வுகள் வரும். இங்கே வீடியோ எடுக்க வர்றதுக்கு பேய்க்கு பயம் இல்லை, இப்போ ஜானைகள் வர வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஜானைகள் இங்கே இங்கே தான் ஜானை இருந்தே வாரது. அப்படியான இடங்கள் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஒரு கிணறு ஒன்று இருக்குது, அதில் ஒரு சரம் ஒன்று தொங்குது. கிணறு ஒன்று இருக்குது, அதுக்குள்ள ஒரு சரம் ஒன்று தொங்குது. இந்த கிணறு மனிதர்கள் பயன்படுத்தின மாதிரி தோணலை. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சரம் ஒன்று தொங்குது. யாரும் வந்தவங்க விட்டுட்டு போனாங்களா இல்லை என்னென்னு சொல்ல தெரியலை. பாருங்கள், கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணத்தை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அதுலேயும் இருந்த இந்த பிலாமரம் இருந்திருக்கு, அதெல்லாம் யானை பிடிச்சி தள்ளி விட்டு. இது ஒரு பெரிய பிலாமரம் தான் பாருங்கள், ஆசனி பிலாமரம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு தள்ளி விட்டு அப்படி இருக்குது இந்த இடம். நம்ம வந்த வழியாக போவோம், இல்லைன்னு சொன்னால் வேறு மற்றொரு வழி இருக்குது, அதால் பார்த்து போவோம். ஆனால் பார்க்குறதுக்கு இது எவ்வளோ வீடு இருக்குன்னு பாருங்கள், வளைச்சி வளைச்சி நமக்கே பார்க்க பயமாக இருக்குது. இடத்துக்கெல்லாம் வரும்போது கவனம் வரணும், ஷூ போட்டு வரணும். ஏன்னு சொன்னால் செருப்பெல்லாம் போட்டுட்டு வரக்கூடாது. இந்த பாம்பு இப்போ பாருங்கள், யானைக்கு பயப்படணும், பேய்க்கு பயப்படணும், பாம்புக்கு பயப்படணும். அப்படி அதெல்லாம் தாண்டி தான் இந்த வீடியோலாம் எடுக்க முடியும். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோலாம் எடுக்க முடியும். இதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளாமை செய்கிற வயல்கள் தான். இப்போ பார்த்தது ஒரு நாலஞ்சு வீடுகளையும் யானை தள்ளின தென்னை மரங்களையும் பார்த்தோம். இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள்.
வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இப்போ ரோட்டுக்கு வந்ததேன். இது வந்து ரோட்டனுக்குள்ளே வயல்வெளிகளுக்கு போடுற அந்த பாதைகள் தான். பாருங்கள், தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருக்கு. சின்ன சின்ன வாய்க்கால், இதெல்லாம் வயல்வெளிகளுக்கு போகிற வாய்க்கால்கள் தான். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த வாய்க்காலெல்லாம் பாருங்கள் எப்படி தண்ணி போகுதுன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ரோட்டால் நடந்து வந்து இப்போ இந்த சைட்டுக்கு வரேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு வீடு. இதுவும் யானைகளுக்கு பயந்தும் அமானுஷ விஷயங்களுக்கு பயந்தும் கைவிடப்பட்டு இப்போ மனிதர்கள் யாருமே இங்கே வசிக்கலை. எல்லாருமே பாருங்கள், தண்ணியை கடந்து தான் போக வேண்டியிருக்கும். வாய்க்காலை கடந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே பயங்கரமான ஒரு இடமா இருக்குது. தண்ணியை கடந்து தான் நான் வர வேண்டியிருக்கு. இதுலேயும் ஒரு இங்கே இந்த இடத்துலையும் ஒரு கிணறு ஒன்று இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு கட்டப்பட்ட கிணறு. உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். ஒன்பதாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஒன்பதாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி கட்டப்பட்ட கிணறு. பாருங்கள் எவ்வளோ காலம். அதுக்கப்புறம் மனிதர்கள் யாரும் இல்லாமல் கைவிடப்பட்டு ஒரு அமானுஷ்யம் நிறைந்த ஒரு இடமாகவே இந்த கிராமமே மாறி போயிட்டு. இந்த கிராமத்தில் குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடுக்குள்ளே இருக்கும் போல். நான் காணது வெறும் நாலு மூணு வீடு தான். இன்னும் நிறைய வீடுகள். ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் எந்த ஒரு வீடுகளும் இல்லை. எல்லா வீடுகளும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது. இந்த ஒரு வீடுன்னு சொன்னால் இன்னொரு ஒரு நூறு மீட்டர் ஐம்பது மீட்டர் தூரத்தில் இன்னொரு வீடு, இப்படி தான் இருக்குது. பக்கத்தில் எந்த ஒரு வீடும் இல்லை. இது ஃபுல்லாக பத்தியாக இருக்குது. உள்ளே உள்ளே போகலாமா தெரியல, பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம். யானை குட்டி ஒன்று உள்ளே இருந்தால் அப்படி இருக்கும். உள்ளே போயிடாது போல். பத்தைகளாக இருக்குது. உள்ளே போனோம்னு சொன்னால் பாம்பு பாம்பு பயமாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் பார்க்கவே ஒரு பயங்கர ஒரு உணர்வு கொண்டு வருதப்பா. பாருங்கள், மரமெல்லாம் வளர்ந்து கொடியெல்லாம் வளர்ந்து பாருங்கள். இதுக்கு இப்போ இந்த வீட்டை காட்டி இதுக்கு அடுத்தது இன்னொரு வீடும் இருக்குது. அங்கே பாருங்கள், அதை சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு வீடு, இதுக்கு அடுத்தது இன்னொரு வீடும் இருக்குது பாருங்கள். அந்த ஒரு வீடு இருக்குது.
ஃபுல்லாக வளைச்சி வளைச்சி வீடு தான் இருக்குது. இது பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. இது ஒருத்தருமே போகல இந்த இடத்துக்கு. அவ்வளோ காடு மாதிரி வளர்ந்து போய் கிடக்கு. யாரும் அவ்வளோ காலம் கூடி யாருமே இந்த வீட்டில் ஒரு ரொம்ப வருஷம் கூடி முன்னாடி கைவிடப்பட்டு எல்லாருமே இந்த ஏரியா விட்டு இந்த இந்த கிராமத்தை விட்டே போய்த்தாங்க. ஏன்னா அந்த பக்கமே போயில அவ்வளோக்கு காடு வளர்ந்துருக்குன்னு சொன்னால் இவ்வளோ காலமாக இருக்கும் இந்த வீட்டு இந்த இடத்தை இந்த கிராமத்தை விட்டு மனிதர்கள் போய் விவசாயம் செய்கிற மனிதர்கள் விவசாயம் செய்கிறவங்க வந்து விவசாயம் செஞ்சு போட்டும் போகிறது. இரவையில் யாருமே தங்குறதும் கிடையாது, இங்கே நிற்கிறதும் இல்லை. என்ன சொன்னால் இந்த இடத்தோட வரலாறு அப்படி. யானைகளும் பேய்களும் ஒரு கிராமத்தையே அதில் அதில் கண்ட்ரோலுக்கு வச்சிருக்கேன்னு சொன்னால் யோசித்து பாருங்கள். யானைகளும் பேய்களும் அப்படியே ஒரு கிராமத்தை ஃபுல்லாக வச்சுட்டு பாருங்கள். பெரிய மாமரம். ஆனால் இந்த கட்டிடத்தை பார்க்கும்போதே ஒரு பயங்கரமாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களை பார்க்க பயங்கரமாக இருக்கும். இங்கே அமானுஷ ஒரு விஷயத்தை நான் இன்னும் காணலை. பகல் நேரம் தானே, அதனால் காணலை. இரவு நேரத்தில் கண்டிப்பாக நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருக்கு வீடெல்லாம் வெடித்து உடைஞ்சிது, வேலி அடைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மாடு கட்டுற இடம் போல். பகலில் மாடு கட்டுற இடம் போல். மாட்டோம் இதுக்குள்ளே எப்படி போயிட்டு வீடியோ எடுக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது கட்டடம், கட்டிடத்தை வளைச்சி தான் அப்படியே அந்த பத்தை பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு. இப்போ நான் போகிறேன். நான் வேறு வேறு நிறைய வீடுகள் இருக்குது. இனிய எல்லா வீட்டையும் காட்ட முடியாது. எல்லா வீட்டையும் இரவையில் பா பார்த்துக்கொள்வோம். இப்போதைக்கு தண்ணியை கடந்து போகிறோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த இப்போ காட்டின இடம் அவ்வளவையும் இரவையில் நாங்கள் வீடியோ உங்களுக்கு தாரோம். ஓகே, மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.